சிறு குறு மளிகை வணிகர்களே வணக்கம். குவிக் காமர்ஸ் நிறுவனத்தின் மூலம் நம் சிறு குறு வணிகங்கள் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குள் மிகப்பெரிய லாபமற்ற நிலைக்கு தள்ளப்படுவோம் என்ற வீடியோக்களை பதிவு செய்திருந்தேன். உங்களில் பலர் அதை கண்டு பெரிதும் வருத்தப்பட்டீர்கள், என்ன செய்யலாம் என்றெல்லாம் கேட்டீர்கள். அன்பு நண்பர்களே, எண்ணிக்கை பலம் நம்மிடம் இருக்கிறது. எனவே நாம் எண்ணிக்கை பலத்தை பிரயோகப்படுத்தி இணைந்து தேசம் முழுவதும் போராட்டத்தையும் எதிர்ப்புகளையும் நம் உணர்வுகளையும் வெளிப்படுத்தினால் நிச்சயமாக மிக குறைந்த காலகட்டத்திலேயே மத்திய அரசு புதிய வணிக சட்டத்தை உருவாக்கி எந்த விதத்திலும் சிறு குறு வணிகர்களுடைய வியாபாரம் நஷ்டத்தில் சென்று மூடிவிடாமல் பாதுகாத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. எனவே உங்கள் உணர்வுகளை அனைத்து மளிகை நண்பர்களிடமும் பேசிக்கொண்டு உங்களுடைய டவுனில் உள்ள தாய் சங்கம், சேம்பர் ஆஃப் காமர்ஸ் எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து உங்கள் டவுன் வணிகர்களுக்கோசம் பாடுபடும் தலைவர்கள் இருப்பாங்க, நிர்வாகிகள் இருப்பாங்க, அவர்களை சந்தித்து நான் அனுப்பியுள்ள வீடியோக்களை எல்லாம் அவர்களுக்கும் காட்டி போராட்டத்தை முன்னெடுங்க. இதை நம்ம செஞ்சோம்னாலே நிச்சயமாக நம்முடைய வேதனையும் உணர்வுகளையும் மத்திய அரசு புரிந்து கொண்டு புதிய வணிக சட்டத்தை அறிமுகப்படுத்தி நம் வாழ்வாதாரமான சிறு குறு வணிகத்தை காக்கும் வேலையை செய்வார்கள் என்று ஆணித்தரமாக நம்புங்கள். தேசம் முழுக்க இந்த போராட்டம் நடக்கவிருக்கிறது. எனவே உங்கள் டவுனில் இருந்து உங்கள் பங்கை நீங்கள் ஆற்றினாலே மிகப்பெரிய பலம் நமக்கு கிடைக்கும் என்று பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.